அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அமாவாசை. இந்த அமாவாசை அப்படிங்கிறது எல்லா மாதமும் தான் வருது. அந்த எல்லா நாள்லையுமே நம்ம முன்னோருக்கான வழிபாடு செய்கிறோம், விரதம் இருக்கிறோம், குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், எல்லாமே நம்ம கடைபிடிச்சிட்டு தான் வரோம். ஆனால் குறிப்பிட்டு ஒரு சில மாதங்கள் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுங்க. அந்த வகையில் இந்த அமாவாசையானது ரொம்ப நாம் வழிபடும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த அமாவாசையை பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆணி இருபத்தி ஒன்றாம் தேதியான ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அமாவாசையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நம்ம கடவுளுடைய வழிபாட்டை மேற்கொள்வோம். அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோருடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு தான் முக்கியமாக மேற்கொள்வோம். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வர்றது ரொம்பவே ஆச்சரியமானது. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை நாளில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவலை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அமாவாசை நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு முக்கியமாக மேற்கொள்வோம். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஒரு நிமிடம் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் நன்மையான பலன்கள் கிடைக்கும். சரி, நீங்கள் இன்னும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இதோடு உங்களுக்கு ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் நான் ஒரு தீர்வு காணணும், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும். அந்த வகையில் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் ஒவ்வொருவருக்கும் நல்ல சிறப்பான முறையில் ஜோதிட பலன்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் நீங்கள் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். பொதுவாகவே அமாவாசை நாளில் இதெல்லாம் செஞ்சால் நல்லது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது வாழைக்காய் சமைப்பாங்க நிறைய பேர். அதே போல் அமாவாசை நாட்களில் இது இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது நல்லது. அதே போல் அமாவாசை நாளில் இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. சுபகாரியங்கள்லாம் நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. பொதுவாகவே அமாவாசையில் கோலம் போடுறதை தடுப்பாங்க. அதாவது கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் திதி, சிரார்த்தம் போன்ற நிகழ்வுகளின் போது சுபகாரியங்களாக கருதப்படக்கூடிய கோலம் போடுறது, விளக்கேற்றுறது, பூஜை செய்வது இவையெல்லாம் ஒரு சிலர் செய்ய மாட்டாங்க. அதே போல் சாதாரண நாளில் பூஜை செய்யலை அப்படின்னா கூட பெரும்பாலான வீடுகளில் வெள்ளிக்கிழமையில பெருசாக கோலம் போட்டு விளக்கேற்றி இனிப்பு செய்யக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருவதால் நம்ம முன்னோர்களுக்கு உரிய சிரார்த்தம் அல்லது தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு வீட்டு வாசல்ல கோலம் போட்டு அதன் பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போகிறது, வெள்ளிக்கிழமை கோவில்களில் விளக்கேற்றுவது போன்ற பழக்கம் கொண்டவங்க கூட அவர்கள் வீட்டில் அமாவாசை தர்ப்பணம் செய்து முடித்த பிறகே செய்வாங்க. எனவே ராகு காலம் தொடங்கும் முன்னர் ஆணி அமாவாசை திதி கொடுத்து முடிக்கலாம். அமாவாசை திதி ஐந்து மணிக்கு தொடங்குது அப்படிங்கிறதால இந்த காலை ஐந்து மணி முதல் அதிகபட்சம் பதினோரு மணிக்குள்ள திதி கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இந்த அமாவாசையில் அதை கடைபிடித்து பாருங்கள். சரி, இந்த ஆஷாட அமாவாசை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நாளில் நாம் பித்ருக்களுக்கு இது போன்ற கடமைகளை செய்யும் போது தோஷம், சர்ப்ப தோஷம், எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் அது நீங்கி போகுமா. ஆஷாட அமாவாசை நாளில் அரச மரத்தடியில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது, அரச மரத்தடியில் அமர்ந்து மந்திர ஜபம் செய்வது, இவையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்பாராமல் வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்ம விடுவிக்குமா. இந்த நாளில் அந்தணர்களுக்கு தானம் வழங்குவது ரொம்ப உயர்ந்த பலனை கொடுக்கும். அரச மரத்தை ஏழு முறை வலம் வந்து வழிபடுவதால் பாவங்களில் இருந்து நம்மளால் விடுபட முடியும். மாதந்தோறும் இந்த அமாவாசை திதி வந்தாலும் கூட குறிப்பிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானது. இந்த சிறப்பான நாட்களில் நாம் செய்கிற பூஜை, நம்ம முன்வைக்கக்கூடிய வேண்டுதல்கள், கொடுக்கப்படக்கூடிய தானம், தானமாக கொடுக்கப்படக்கூடிய பொருள்களின் பலன் ஆகியவை எல்லாமே பல மடங்கு நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை போன்ற அமாவாசைகள் ரொம்பவே முக்கியமானது. வருடத்தினுடைய அனைத்து அமாவாசைகளில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா கூட முக்கியமான இந்த அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதனால் பித்ரு தோஷம் நீங்குவதோட முன்னோர்களுடைய ஆசி கிடைத்து வீட்டில் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட இந்த ஆஷாட அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது இந்துக்களுடைய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக கூட இந்த அமாவாசையை கருதுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் இந்த அமாவாசை வரும். இந்த நாளில் புனித நாளாக கருதி முக்கியமான விசேஷங்களில் ஒன்றாக இதை வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொ சொல்லலாம். சரி, இந்த நாம் அமாவாசை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அமாவாசையில் இந்த ஒரு சில ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது, மேஷ ராசிக்காரர்களுக்கு நவக்கிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது செய்ய போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சந்திரனுடைய நகர்வால வியாபாரத்தில் மந்தமான நிலை கூட ஏற்படுத்தலாம். ஆனாலும் சில நேரங்களில் முதலீடு செய்வதற்கு கையில் பணம் இல்லாமல் தடுமாறக்கூடிய நிலை உருவாகலாம். நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. எதிர்பாராத வகையில் ஒரு மா அதாவது ஒரு மன இடத்தை நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட வரலாம். இது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் தடங்களாக இருந்த காரியங்கள் கூட அடுத்தடுத்து உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக கூட அமையலாம். மேலும் நீங்கள் ஒரு மங்கள நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய நிலை மேஷராசிக்காரர்களுக்கு வரலாம். நீண்ட காலமாக நினைத்த வாகனத்தை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். உங்களுக்கு உடல் ரீதியாக பார்க்கும்போது இந்த ஆஷாட அமாவாசைக்கு பிறகு எல்லா துன்பமும் நீங்கக்கூடியதாக இந்த உடல் ரீதியாக பார்க்கும்போது அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, வருமானத்தை கொடுக்க சில உறவு உங்களு உங்களுக்கு வரலாம். அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை கெடுக்கிறதுக்கும் சில உறவுகள் உங்கள் கூடயே சுற்றிட்டு இருக்கலாம். அதை நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் உங்களுக்கு வெற்றி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த காரியத்தை எதிர்பார்த்து வெளியூருக்கு போகிறீங்களோ அதில் சிறு சிறு இடை இடையூறுகள் உண்டாகலாம். அரசு ஊழியர்களுக்கு வேலை மாறுதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. வியாபார சிக்கலை பேச்சுவார்த்தையால் தீர்ப்பீங்க. சனி அப்படின்னு பார்க்கும்போது வேலை காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய ஒரு விஷயமா கூட அமையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மாதா மாதம் வரக்கூடிய எல்லா அமாவாசையும் கடைபிடிக்கிறவங்க கூட இருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் இது போன்ற வழிபாடுகளை எப்படியெல்லாம் மேற்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது கடன் தீர பரிகாரத்தை பூஜை அறையில் நாம் செய்யணும். அதாவது நான் முன்னோர்கள் வழிபாட்டை மதிய நேரம் முடித்து விட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கவும். அதே போல் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டா மஞ்சள் நிறத்தில் சதுர வடிவில் ஒரு துணி எடுத்துக்கொள்ளலாம். அந்த துணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு ரூபாய் நாணயம், சின்ன தங்க மோதிரம், கம்மல், மூக்குத்தி அப்படின்னு இவையெல்லாம் வச்சா ரொம்ப நல்லது. இவையெல்லாம் நம்மளுடைய உப்பின் மேலே வச்சு வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் நான் பத்திரமா மீட்டெடுக்கணும், சீக்கிரமாக இதையெல்லாம் எனக்கு நடத்தி கொடுக்கணும், இந்த முடிச்ச தயார் செய்து கட்டி அப்படியே மகாலட்சுமியினுடைய பாதங்களில் வைக்கிறது மிகவும் நல்லது. இறுதியாக ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து அதை பூஜையை நிறைவு செய்யலாம். இரவு முழுவதும் அந்த முடிச்சு பூஜை அறையிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மறுநாள் காலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியம் பத்து முப்பது மணிக்கு முன்பாக ஒரு சுத்தமான டம்ளரில் தண்ணீரை எடுத்து இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய கல்லுப்பை மட்டும் நம்ம நம்மளுடைய கையால் எடுத்து தண்ணீரில் போட்டு கரைத்து விடலாம். கடன் கைகளை விட்டு கரைந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் கல்லுப்பை தண்ணீரில் கரைச்சோம் அப்படின்னாவே நம்ம கஷ்டம் எல்லாமே நீங்கி போகும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியலில் போட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தை எடுத்து நம்ம வழக்கம் போல் பீரோவில் வச்சுக்கலாம், அல்லது போடக்கூடிய தங்கமாக இருந்துச்சு அப்படின்னா போட்டுக்கலாம். அமாவாசை திதியில் இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்தால் நம்மளுடைய கையில் எடுத்து கல்லுப்பை தண்ணீரில் கரைத்தீங்க அல்லவா, அது போல் நம்மளுடைய கையில் இருந்த கல்லுப்பு கண்ணுக்கே தெரியாமல் காணாமல் போச்சு. அதே போல தான் நம்மளுடைய கடனும் நம்ம விட்டு காணாமல் போகும். கஷ்டமே இல்லாமல் கடன் சுமையை நாம் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடனை எல்லோரும் திருப்பி அடைத்து விடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரம் இருக்குது. இதில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சேன், நான் ஏதோ ஒரு விஷயம் கேட்டேன், அதை நான் மேற்கொண்டேன் அப்படிலாம் கிடையாது. முழு மனதார நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும்போது தான் அது நமக்கு கைகூடும். ஆகவே முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள், பயனுள்ள தகவல்களை நம்ம சேனல் கொண்டு இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்களும் இந்த எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி நண்பர்களே.